ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்காக நாங்கள் ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். அது வந்து நான் பண்ண போகிறதில்ல, என் பொண்ணு தான் பண்ண போகிறா. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஃபெவிகால் வேணும், சிசர் வேணும், ஸ்டார்ஸ் வேணும், அப்புறமா அந்த என்னதுமா அது காம்பஸ் வேணும், அப்புறம் ஸ்டோன்ஸ் வேணும், கிளிட்டர் ஷீட்ஸ் வேணும், அப்புறமா ஒரு கார்ட்போர்டு வேணும். இவ்வளோவும் நம்ம கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்காக அந்த தலையிலெல்லாம் பண்ணுவாங்களே கிரீடம், கையில் கட்டுறது, அதெல்லாம் செய்ய போகிறோம். வாங்க இப்போது ஸ்டார்ட் பண்ணுவோம் செய்கிறதுக்காக. இந்த கார்ட்போர்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கட் பண்ணிவிட்டு காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கார்ட்போர்டை வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இதை கட் பண்ணிவிட்டு இந்த கிளிட்டர் ஷீட்டையும் சேம் அதே மாதிரி கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கார்ட்போர்டை வந்து அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கட் பண்ணிவிட்டு சேம் இது கிளிட்டர் ஷீட்டும் சேம் சைஸாக இதை கட் பண்ணிக்கணும். இப்போது இதை வச்சு இது கூட ஜாயின் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு இதுக்கு ஸ்டோன்ஸு அதெல்லாம் நம்ம ஒட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஃப்ளவர் செஞ்சு ஒட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே ஒரு குட்டி ஸ்டார்ஸ் ஒட்டிக்கணும். இப்போ இந்த சைட்லெல்லாம் வந்து ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிக்கணும். நடுவில் அந்த ஸ்டோன் ஒன்று வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. என் பொண்ணு எல்லாம் ரெடி பண்ணிட்டா. எப்படி இருக்கு சொல்லுங்கள். அப்புறமா இது வந்து இங்கே ஷோல்டர் கட்டுறது, அப்புறம் இது வந்து இங்கே கை கட்டுறது. இது வந்து என் பையனுக்கு இப்போது நாங்கள் கிறிஸ்டியன் வேஷம் போட போகிறோம். ஃபைனலாக முடிச்சிருக்கோம். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you friends.